Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாமி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமியில் 503 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் 2006 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தாங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. கிளச்சு பிளேட் ரீசெண்டாக தாங்க மாற்றிருக்காங்க. புதிய கிளச்சுங்க. கிளச்சு பிளேட் போட்டு 50 மணி நேரம் ஓடி இருக்குங்க. 5 விங்ஸ் டாப் புதிய டாப்புங்க. பம்பர் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குது. டாப்பும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியுடைய HP 50 ஹெச்பிங்க. Oil brake, normal steering, dual clutch ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க, கரண்ட்ல இல்லைங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,85,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,85,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சாமையில் 503 மாடல் வண்டி, 50 ஹெச்பியில் 2006 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.